ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஒரு சட் பேனில் எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கொஞ்சோண்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காவை அதில் சேர்த்துக்கணும். வெண்டைக்காவை சேர்த்து எதுவுமே போடாமல் நல்லா வதக்கிக்கணும். அந்த பிசு பிசு போகிற வரைக்கும் உப்பு மசாலா இதெல்லாம் இப்போ எதுவுமே போடக்கூடாது. நல்லா அந்த பிசு பிசு போகிற வரைக்கும் இதுன்ட்டோம்னா அந்த வளவளப்பெல்லாம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க பொடியாக வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், வெண்டைக்காய்க்கு இருக்கிற அளவுக்கு போட்டு அதுக்கப்புறம் உப்பு எல்லாம் சேர்த்துக்கணும். மசாலா முன்னாடியே போட்டால் என்ன பண்ணும், வெண்டைக்காய் கீழே உட்காந்துரும். அதனால் மசாலாலாம் போடக்கூடாது. உப்பு மசாலா எதுவுமே போடக்கூடாது. வெண்டைக்காய் வதங்கினதுக்கு அப்புறம்தான் எல்லாமே சேர்த்துக்கிட்டால் கீழே உட்காராது. சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.